Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் நம்ம தமிழ்நாடு பிரீமியர் லீக் ஸ்டார்ட் ஆக போதில் ஏ Shriram Capital T N P L twenty twenty four July ஃபிஃப்த்தில் start ஆக போகுது, அடுத்த மாதம் ஆகஸ்ட் ஃபோர்த் வரைக்கும். ஸோ அதை பற்றி சில விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்டீங்க, நிறைய ஃபேன்ஸ் இருக்கீங்க எல்லா எட்டு டீமுக்கும். ஸோ ரொம்ப சந்தோஷம். ரைட், எயித் எடிஷனுங்க அது. கண்ணு மூடி கண்ணு திறத்துல எட்டு வருஷம் எட்டாவது எடிஷன் வந்துட்டோம். Nice to see that. Two thousand sixteen ஐபிஎலுக்கு அப்புறம் மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் லீக்னா அது டிஎன்பிஎல் தான். மற்றபடி நிறைய ஸ்டேட் நிறைய பேர் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் ஸ்டா போகலை, மூவ் ஆகலை. But this is the best after I P L. இதுலேருந்து தான் நிறைய ஸ்டார்ஸ் உங்களுக்கு ஐபிஎலுக்கே விளையாடிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். ரைட், இப்போ கடை கடன் சில விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் உங்கள் அபிப்பிராயத்தை சொல்லுங்கள், எந்த டீம் உங்களுக்கு பிடிக்கும் என்னன்னு சொல்லுங்கள், யார் ஜெயிப்பா என்னன்னு கமெண்ட் செக்ஷனில். டிஃபெண்டிங் சாம்பியன் வந்து லைக்கா கோவை கிங்ஸ் நெல்லை ராயல்ஸ் கிட்ட ஜெயிச்சாங்க போன வருஷம். அண்ட் எட்டு டீமு, அஞ்சு வென்யூ இந்த வாட்டி. சேலம், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, திண்டுக்கல் அண்ட் சென்னை. சென்னைக்கு வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு சென்னையில் விளையாட போகிறாங்க. இது மாதிரி டூ இயர்ஸ் ஆச்சு. குவாலிஃபயர் டூவும் ஃபைனலும் சேப்பாக்கில் நடக்க போகுது அண்டர் லைட்ஸ். ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். மொத்தம் முப்பத்தி ரெண்டு மேட்ச், இருபத்தெட்டு லீக் மேட்ச் ப்ளஸ் மூணு குவாலிஃபயர் அண்ட் ஒரு ஃபைனல். அண்ட் எட்டு டீம் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. சேப்பாக் சூப்பர் கில்லி, திண்டுக்கல் டிராகன், ஐட்ரீம், திருப்பூர் தமிழன்ஸ், Nellai Royal Kings, defending champion Lyca Kovai Kings, சியாச்சம் Madurai Panthers, S K M Salem Spartans and Trichy Grand Cholas. இதுதான் மொத்தம் எட்டு டீமு. ஆல்ரெடி இவங்க இவங்களை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா இதே சேனலில் பாருங்கள். ஒவ்வொரு டீமோட அனலைஸ் பண்ணி போட்டிருக்கோம் ஸ்குவாடெல்லாம் யார் யார் இருக்கான்னு. எப்போ போட்டேன் ஏன் போட்டேன்னு கேட்டிங்கன்னா, ஆப்ஷன் நடந்தது ஏழாம் தேதி பிப்ரவரி செவன்த், அது முடிஞ்ச உடனே போட்டிருக்கோம், பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அண்ட் டைமிங் வந்து ஏழு டபுள் ஹெட் இருக்குது. ஏழு மேட்ச், ஏழு நாள் மட்டும் ரெண்டு மேட்ச் இருக்கும் மத்தியானம். என்ன கடகடன்னு முடிக்கணும் இல்லையா ஒரு மாதத்துக்குள்ளே. மத்தியானம் மேட்ச் மூணே காலுக்கு ஸ்டார்ட் ஆகும், ஈவினிங் மேட்ச் ஏழே காலுக்கு ஸ்டார்ட் ஆகும். பிளே ஆஃபுக்கு மட்டும் உங்களுக்கு இது இருக்குது, ரிசர்வ் டே. மழை பெஞ்சதுன்னா ரிசர்வ் டே போன வருஷம் இருந்தது. இப்போ வேர்ல்டு கப் நடக்குதுல, இப்போ செமிஃபைனல் ஒன்றுக்கு இருக்குது ரிசர்வ் டே, செமிஃபைனல் டூக்கு கிடையாது. அது என்ன லாஜிக்கோ தெரில. ரைட், டைம் இல்லையா நடுவில், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாருங்கள், ஆர்கனைஸ்னால் இப்படி தான் இருக்கணும் ஆர்கனைசிங். ஏன்னா அழகாக ரிசர்வ் டே எல்லாம் வச்சிருக்காங்க பாருங்கள். ரைட், ஆப்ஷன் செவன்த் பிப்ரவரி நடக்கும்போது ரெண்டு பேர் ஹையஸ்ட் பிட்டு போனாங்க. ஒன்று சாய் கிஷோர் இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு திருப்பூர் தமிழனும், இன்னொன்று சஞ்சய் யாதவ் அவரும் இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு திருச்சி கிராண்ட் ஷோலா எடுத்தாங்க. ஸோ மற்றபடி ஸ்குவாட் வேணால் நான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் போய் பார்க்கலாம். மெனி ஸ்டார்ஸ் இந்த டிஎன்பிஎல்ல வந்து they made it big. இவங்கெல்லாம் இன்டர்நேஷ்னல் விளையாடிட்டு வந்து டிஎன்பிஎல்ல விளையாடி நம்ம தமிழ்நாடு லீகை பெருமைப்படுத்தணும், வளர்க்கணும், நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு பாஸ் ஆன் பண்ணணும்னு இந்த பிளேயர்ஸ் எல்லாம் விளையாண்டாங்க. Hats off to them, thank you so much. அவங்க வந்து விளையாடணும்னு அவசியமே இல்லை, அவங்ககிட்ட இல்லாத ஃபேமா மணியா, still they came. Some of the name சொல்கிறேன் பாருங்க. அதில் ஒன்று வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின், நூறு டெஸ்ட் மேட்ச் விளையாண்ட விளையாடிருக்காரு அவர். திண்டுக்கல் டிராகன்ஸ் விளையாடு ஸ்டார்டிங்லேருந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து. அவர் ஒரு வாட்டி லண்டன்லேருந்து சென்னை வந்து கோயம்புத்தூர் ஒரு மேட்ச் விளையாட்டு திருப்பி சென்னை திருப்பி லண்டன் போனார் டெஸ்ட் சீரிஸ் அப்போ. அந்த அளவுக்கு டெடிகேஷன் சொல்கிறேன் நான். தினேஷ் கார்த்திக், அப்புறம் அபினவ் முகுந்த், முரளி விஜய், இவங்க எல்லாரோட they also had important role இந்த டிஎன்பிஎல் வளர்றதுக்கு. Of course Tamil Nadu Cricket Association, hats off to them, appreciate them.
Thank you so much Tamil Nadu cricket. இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து எல்லாருக்கும் சான்ஸ். எல்லாருமே ஐபிஎல் விளையாட முடியாது, எல்லாரும் இந்தியாவுக்கு விளையாட முடியாது இல்லையா? இந்த மாதிரி ஓப்பனிங் கிடைக்கும் போது உங்களுக்கு நிறையா you tend to learn. Sports is important for everyone. ஸ்டடீஸோட sports சேர்ந்து போகணும். ஸ்போர்ட்ஸ் தான் உங்களுக்கு டிசிப்ளின் கற்றுத்தரும், மேனர்ஸ் கற்றுத்தரும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை டிஎன்பிஎல் ரொம்ப நல்லா அழகாக பண்ணுறாங்க. வெல் டன், ரைட், வாழ்த்துக்கள். இப்போது டிஎன்பிஎல்ல விளையாடி ஐபிஎல்ல போன சில பேர் சொல்கிறேன் பாருங்க. முதல்ல சொன்னதானே இன்டர்நேஷ்னல் விளையாடிட்டு டிஎன்பிஎலுக்கு வந்தாங்க. இப்போ டிஎன்பிஎல்லேருந்து ஐபிஎல் போனவங்கள நிறைய பேர் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நடராஜன் ஆட்டோ யாருக்கு இருக்கீங்க, நாராயண் ஜெகதீஷன், சாய் கிஷோர், விஜய் சங்கர், வருண் சக்கரவர்த்தி, ஷாருக் கான், சந்தீப் வாரியர், இன்னும் நிறைய இருக்காங்க. மெனி மோர் லிஸ்ட் போட்டால் பெருசாக போயிட்டே இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் வந்து டிஎன்பிஎல்லேருந்து ஐபிஎல் போனாங்க. இதில் சில பேர் இந்தியாவுக்குமே விளையாடுறாங்க. சாய் சுதர்சன்லாம் இந்தியாவுக்கு உள்ள கலகராக இருப்போம், உங்களுக்கு தெரியும். சவுத் ஆஃப்ரிக்கா இதெல்லாம் போய் சவுத் ஆஃப்ரிக்காலாம் விளையாடிட்டு வந்தார். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் டிஎன்பிஎலோட ஃபவுண்டேஷன் தான். போன வருஷம் கூட அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு ஒரு வாட்டி போயிருந்தேன். ஃபாஸ்ட் பாலிங் ஹண்ட்டுன்னு ஒன்று ப்ரோக்ராம் பண்ணாங்க. எந்தெந்த ஊரில் எப்படி இதில் கலந்துக்கணுன்ற வீடியோவும் இதுலேயே இருக்குது சேனலில். அடுத்த சீசன் நீங்கள் விளையாடணும், ஆப்ஷனில் கலந்துக்கணும்னா என்னன்னு போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு விளையாடணும்னு ஆசையாக இருக்கும். இருந்ததுன்னா you to make some you know initiative. சும்மா அப்படியே உட்காந்து வீட்டில் இருந்து யாரும் கூட்டிட்டு போக மாட்டாங்க. அந்த வீடியோ பாருங்கள், எப்படி இதில் கலந்துக்கலாம், எங்கே ரிஜிஸ்டர் பண்ணணும், எந்த டிஸ்ட்ரிக்டில் ரிஜிஸ்டர் பண்ணணும், எங்கெங்கே ப்ராக்டிஸ் பண்ணணும், என்னென்ன அகாடமி இருக்குது ஒவ்வொரு ஊரில் எல்லாம் போட்டிருக்கேன் இந்த சேனலில். ஸோ கிரிக்கெட்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கும் நல்ல ஐடியாஸ் தெரியும். ரைட், இப்போ நிறைய பேர் கேட்பீங்க டிக்கெட் எப்போ சார் கொடுப்பாங்கன்ட்டுன்னு. டிக்கெட் வந்து இருபதாம் தேதியிலேருந்து வருது, ஜூன் இருபது தேர்ஸ்டே வர வேலைக்கிழமை வந்து வந்துடும். பேடிஎம் இன்சைடர் ஆப்பில் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி எந்த சேனலில் வரும் அப்படின்னு கேட்பீங்க. ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் ஒன்று தமிழ்லையும், அப்புறம் எந்த ஆப்புன்னு கேட்டிங்கன்னா ஃபேன் கோடு ஆப்பில் வரப்போகுது. ஸோ இதான் மொத்தத்தில் ஜஸ்ட் மாதிரி கொடுத்துட்டு அப்டேட் பண்ணிட்டேன். போக போக நிறைய வீடியோஸ் வரும். எல்லா மேட்சும் உங்களோட ஆதரவு ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் ஒரு ப்ரிவ்யூ ரிவ்யூலாம் போடுவோம். அண்ட் உங்களோட கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். Opinion differs but it matters. Social மீடியாவே அதுக்கு தானே, வெறும் திட்டிகிட்டே இருக்கிறது கிடையாது. இன்னும் சேர்ந்தே பயணிப்போம். பொறுமை பார்த்து அதற்கு பிறகு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.